P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை வைத்து வருத்தப்படாத வாலிப சங்கம் போன்ற பல திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் தான் பொன்ராம். பொன்ராம் இயக்கத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் புதுமுகங்கள் நடிகை புதுமுகம் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படத்தின் பட பூஜைகள் ஒரு வாரத்துக்கு முன்னே போட்டாங்க. இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புலாம் பார்த்தீங்கன்னா தேனி, மதுரை, கம்பம், போடி நாயக்கர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கு பேச்சுவார்த்தையெல்லாம் இரண்டு மாதங்கள் முன்னே நடைபெற்றது. கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று தான் இந்த படப்பிடிப்பிற்கான பூஜைகள்லாம் போட்டாங்க. இந்த திரைப்படத்தோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தின் கதாநாயகனாக நடிக்கிறார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுக்கு வெயிட்டான ஒரு கேரக்டர் இருக்கு. நமது சண்முக பாண்டியன் அவர்களும் ஹீரோவாக மிக பிரமாதமாக இந்த திரைப்படத்தை அமைக்கிறார். நமது இயக்குனர் பொன்ராம் அவர் திரைப்படம் என்றாலே ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படமாக இருக்கும், ஒரு குடும்ப திரைப்படமாக இருக்கும். பொன்ராம் இயக்கிய திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா பாதி திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்கள் தான். கலக்கல் காமெடியாகவும் கொடுக்கக்கூடிய கிராமத்து நாயகனாகவும் நடிப்பதற்கு நமது சண்முக பாண்டியன் அவர்கள் வைத்து தேனி மாவட்டங்களில் இந்த திரைப்படத்தை இயக்கிறார். தேனி, கம்பம் போன்ற இடங்களில் இருக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பல இடங்களில் பலரை பார்க்குறாரு, சந்திக்கிறாரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு. நம்ம கேப்டனோட பண்புகள் எப்படி இருக்குமோ அதே போல் பல பண்ணிட்டு வர்றாரு. இந்த திரைப்படம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மிக பிரமாதமாக வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமையும். பொன்ராம் இயக்கத்திலே மிக பிரமாதமாக இந்த திரைப்படத்தை நாங்கள் இயக்கிறோம். ஏன்னா கேப்டன் பையனுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்குள்ளே இந்த கதையை நாங்கள் எழுதியிருக்கிறோம். கேப்டன் மறைவுக்கு முன்னே இந்த கதையை நாங்கள் பண்ண வேண்டியது இருந்தாலும் இப்போ தான் எங்களுக்கு டைம் கிடைச்சது. அவர் அந்த படம் முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த படத்தில் அவரை நாங்கள் நடிக்க வைக்கிறோம். இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுக்கும் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் இருவருக்குமே வெயிட்டான கேரக்டர் இருக்குது. கேப்டன் விஜயகாந்துக்கு எப்படி அந்த புலன் விசாரணை ஒரு ஃபைட்ஸ்லாம் இருக்குமோ அந்த மாதிரி இதில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம். திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டும் அவர் கொடுக்கல. படத்தோட தளத்தில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் எல்லாமே மற்ற இடங்களில் கிராமப்புறங்களில் நடைபெறுது. மதுரை மாவட்டத்தை சுற்றி தேனி இடங்களில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும் என்று நாம் இறைவனை பிரார்த்திப்போம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.